நண்பர்களே, நாம் இன்றைக்கி பச்சை மிளகாயில் புளி மிளகாய் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மிளகாய் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாவெல்லாம் நல்லா அலசி அழுக்கெல்லாம் எடுத்துட்டு காம்பு கிள்ளி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மிளகாய்க்கு ஏற்ற அளவு நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சுப்போங்க. இந்த மாதிரி நான் கொஞ்சம் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம வந்து மிளகாய் வந்து ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேங்க. நான் ஏற்கனவே என்னோடய பதிவில் வந்து இந்த டிப்ஸ் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ நான் அந்த குழம்பு செய்கிறதுனால இந்த டிப்ஸை சொல்கிறேங்க. மிளகாய் வந்து நம்ம நிறைய வாங்கிட்டு யூஸ் பண்ண மீதி போக வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி நல்லா காம்பு எடுத்து ஒரு பாக்ஸில் காம்பு எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு பாக்ஸில் ஏர்டைட் பாக்ஸில் வந்து அடியில் வந்து ஒரு பேப்பர் போட்டுட்டு அந்த பேப்பர் மேலே இந்த மிளகாவை போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டு மூடிடுங்க. நியூஸ் பேப்பர் கூட போடலாங்க. நான் இந்த கலர் பேப்பர் இருந்ததுனால நான் போட்டேன். போட்டு இது மாதிரி மூடிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி மூடிட்ட பிறகு இந்த மிளகாவை வந்து நம்ம ஒரு மாதம் வரைக்கும் இல்லைனா 20 நாள் வரைக்கும் நம்ம வந்து கெடாமல் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பாருங்கள், நம்ம மிளகாவை வந்து நல்லா இந்த மாதிரி கீறி எடுத்துக்கணுங்க. ஃபுல்லாக கீறக்கூடாது, முக்காவாக கீறி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அந்த குழம்பு வந்து புளிப்பு நல்லா மிளகாவில் வந்து இறங்கும். இந்த மாதிரி நல்லா கிள்ளி எடுத்துக்கிட்டு முக்கியமாக கைகளை வந்து நல்லா கழுவிடுங்க. மிளகாய் வந்து நல்லா அரிஞ்சிட்ட பிறகு கை வந்து நல்லா கழுவிடுங்க. ஏன்னா நம்ம தெரியாமல் நம்ம வேலை செஞ்சுட்டு தெரியாமல் கையை வந்து நம்ம கண்ணிலையோ இல்லை உடலில் எங்கன்னா வச்சிட்டோம்னா உடம்பு எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் ஞாபகமாக வந்து மிளகாய் வந்து அரிஞ்சிட்ட பிறகு கை வந்து அலம்பிடுங்க. அடுத்து பாருங்கள், நமக்கு தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து ஹீட் இல்லைங்களா, அதனால் நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா உடம்பு வந்து அந்த சூட்டை வந்து தணிக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுருங்க. பொரியட்டோன்னு கறிவேப்பிலை போட்டுருங்க. அடுத்து கொஞ்சம் வாசனைக்கு பெருங்காயம் போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம கிள்ளி வச்ச மிளகாவை போட்டுடலாங்க. இது நல்லா தோல் சுருங்கி வர வரைக்கும் நல்லா வதங்கிருக்கிட்டோங்க. நம்ம கீரி போட்டதுனால வந்து மிளகாய் வந்து வெடிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் பக்குவமாக இருந்துக்குங்க, கொஞ்சம் தள்ளியே இருந்துக்குங்க. திடீர்னு 1 2 வந்து வெடிஞ்சதுன்னா நம்ம மேலே படும். பாருங்கள், மிளகாய் நல்லா சுருண்டி கலர்லாம் மாறி இருக்குது. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து ஊற்றிக்கலாங்க.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இது கூடவே நான் வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிறேங்க. வெல்லம் போடுறதுனால ரொம்ப சுவை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கும். அதனால் நான் வெல்லம் போட்டிருக்கேங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் மிச்சமாக கூட கொதிக்கட்டோங்க. நல்லா திக்காகிற அளவுக்கு நல்லா மூடி போட்டு மூடி கொதிக்க வைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்து கொதிக்கட்டோன்னு இறக்கிடுங்க. நல்லா பாருங்கள், அருமையாக ரொம்ப சுவையாக இருக்குங்க இந்த புளி மிளகாய் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு கொதிக்க கொதிக்க வீடு ஃபுல்லாக அப்படியே நல்லா நெடியோட கமகமன் வாசனை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அதே மாதிரி இந்த குழம்பை வந்து நீங்கள் ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு அருமையாக சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே சமயத்தில் இது வந்து ஒரு நாள் இந்த குழம்பை வந்து முதல் நாள் வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.